கூர்முலையாள்
நோடும் பொன்னகலம் பாகம் ஆர்த்த பெண்கள் வெள்ளேற்று அண்ணல் பரமே ஆக ஆர்த்த தோடுடைய கோவண ஆடையில் நாகம் ஆர்த்த நம் பெருமானேயது நள்ளாரே.
இரண்டாம் திருமுறை ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திருப்பதிகம் விண்ணப்பம் செய்கிறோம்.
எங்கேனும் யாதாகி பிறந்திடினும் தன்னடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான் எருதேறி உங்கேயும் மலர்ச்சோலை ஒளி பிரம புறத்துறையும் சங்கே ஒத்து ஒளிமேனி சங்கரந்தல் நன்மைகளே.
திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை எம்பெருமானுடைய பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பம் செய்கிறோம். ஆடினாய் நறு நெய்யொடு பால் தயிர் அந்தண பிரியாத சிற்றம்பலம் நாடினாய் இளமா அருங்கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல்கீதமோ பல்சை
பரிகாச
கதிர்வள் திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்கயம தொல்வினையே.
திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நான்காம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தெரித்த கணையால் திரிபுரம் மூன்றும் செந்தியில் மூழ்க எரித்த இறைவரே இமயவர் கோமான் இணையடிகள் தரித்த மனத்தவரே வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலவன் சிரித்த முகம் கண்ட கண் கொண்டு மற்ற இனி காண்பது என்னே. தில்லை சிற்றம்பலவன் சிரித்த முகம் கண்ட கண் கொண்டு மற்ற இனி காண்பது என்னே என்னே.
திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த ஐந்தாம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
நாடி நாரணல் நான் முகல் என்று இவரே தேடியோ திரிந்தும் காணவல்லரோ மாட மாளிகை சூழ்தில்லை அம்பலத்து ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே. ஆடி பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே.
திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம் எம்பிரானுடைய பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பங்கள். சந்தித்த கோவணத்தர் வெண்ணூல் மார்பர் சங்கரனை கண்டீரோ கண்டோம் இந்நாள். சந்தித்த கோவணத்தர் வெண்ணூல் மார்பர் சங்கரனை கண்டீரோ கண்டோம் இந்நாள். பந்தித்த வெள்விடையை பாய ஏறி படுதலையில் எங்கொலோ ஏந்தி கொண்டு வந்து இங்கு என் வெள்வளையும் தாமும் எல்லாம் அணி ஆரூர் நின்று அந்திக் கொள்ள கொள்ள பொன் தீ மணி விளக்கு பூதம் பற்ற புலியூர் சிற்றம்பலமே புக்கார் தாமே.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த ஏழாம் திருமுறை எம்பெருமானுடைய திருவடிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தெனை புரிந்துழல் செஞ்சடையம் பெருமானதிடம் திகழ் ஐங்கனைய கோனை எரித்து எரியாடியிடம் குலவானதிடம் குறையாமறையா இடத்ததோ கையனிடம் மதமாறுபட பொறியும் மலை போல் யானைத்த பிரானதிடம் கலி கட்சி அமேத தங்காவதமே.
செஞ்சடையம் பெருமானதிடம் ஐங்கனைய மலை போல் பன்னிரு திருமுறை வளர்ச்சிக் கழகம் என்ற அமைப்பினாலே உருவாக்கப்பட்ட இந்த திருக்கோயில் வழிபாட்டிலே ஒவ்வொரு காலமும் பன்னிரு திருமுறை பாடல்களால் இங்கே ஞான வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த முறையில் நான்காம் கால யாகசாலை பூஜைகள் மூவர் தேவாரம் நிறைவு பெற்று இப்பொழுது மணிவாசக பெருமானுடைய திருவாசகம் எட்டாம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
அலைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே, அரைசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறைதேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்றிருந்தேன் வேசத்தேன் கரைசேர் அடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன்னடியேன் பால் அடியேன் பால் பிறை சேர்பாலில் நெய் போல பேசாது இருந்தால் ஏசாரோ ஓ ஏசாரோ ஓ.
மணிவாசக பெருமான் அருளி செய்த திருக்கோவையார் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
புறங்கடந்தான் அடிகாண்பான் புவி விந்து புக்கரியாது இறங்கிடியந்தால் என்கிறப்ப எண்ணீரடிக்கு எண்ணிரண்டு கரங்கள் தந்தான் ஒன்று காட்ட மற்றாங்கு அதுவும் காட்டிடு என்று வரம் கிடந்தான் தில்லை அம்பலம் தில்லை அம்பலம் ஒன்றில் அம்மாயவனே.
ஒன்பதாம் திருமுறை 9 அருளாசிரியர்கள் அருளி செய்தது. இந்த திருவிசைப்பா திருப்பல்லாண்டு பாடல்களை தர்மயாதீனத்தின் தேவார பாடசாலை என்பது மிக மரபு வழியாக பழமையான முதல் பாடசாலை. அந்த தருமையாதீன பாடசாலையில் படித்தவர்கள் தான் இன்று உலகம் முழுவதும் திருமுறைகளை பரப்பிக் கொண்டு வருகின்றார்கள். அந்த திருமுறை இன்னிசையினை பன்னிசையினை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற, பாதுகாக்கப் போகின்ற ஆதீனம் என்றால் அது தருமையாதீனத்திற்கு சொந்தம். ஆகவே அந்த தருமையாதீன குருமணிகள் முன்பாக இன்றைய தேவார பாடசாலையில் படித்துக் கொண்டிருக்கும் மாணவர்கள் இப்பொழுது திருவிசைப்பாவை விண்ணப்பம் செய்கிறார்கள்.
கோலமே மேனை வானவர் கோவே குணம் குறிறந்ததோர் குணமே காலமே கங்கை நாயகாயங்கள் காலகாலா காமநாசா ஆலமே அமுது உண்டு அம்பலம் செம்பொற்கோவில் கொண்டு ஆடல் வல்லானே ஞாலமே தமியே நற்றவத்தாய் தொண்டனே நணுகுமான் அணுகே.
திருப்பல்லாண்டு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
ஆராருந்தார் அமரகுலாற்றில் அணிவுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகன் அங்கு இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம் 10ஆம் திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளற்பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ள தெளிந்தார்க்கு சீவல் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கே.
இசைத்தமிழ் முன்னோடி காரைக்காலம்மையார் அருளி செய்த 11ஆம் திருமுறையில் ஒரு பாடல் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
துத்தம் கைக்கிள்ளை விளரி தாரம் உழையிலி ஓசை பண்களும் அப்பாடி
சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுவிதம்
தூதுவி தாளம் வீணை மத்தளம் கரடிகை வங்கை மென்தோல்
கமருகம் குடமுழா
முந்தை வாசித்து
அத்தனை விரவினோடாடும்
எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே, அப்பனிடம் திரு ஆலங்காடே.
எங்கள்
12ஆம் திருமுறை 63 நாயன்மாருடைய வரலாற்றினை அருளிய நூல். இந்த திருக்கோயிலில் பாடுவது மிக சிறப்பு. ஏனென்றால் 63 நாயன்மார்களுக்கும் தனி கோயில் அமைத்த பெருமை, அது உற்சவமூர்த்திக்கென்று தனி கோயில் அமைத்த பெருமை நமது பன்னிரு திருமுறை வளர்ச்சி கழகத்துக்கே உரியது. அதுவும் நமது தருமையாதீன 26வது குருமணிகளுடைய அருளாணை, அவருடைய ஆலோசனை, அவருடைய வழிகாட்டுதல் படி ஒவ்வொரு நிகழ்வையும் இந்த திருக்கோயில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த முறையிலே இப்பொழுது 12ஆம் திருமுறை பெருமானுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும், பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா அறவா நீ ஆடும்போது உன்னடியின் கீழ் இருக்க என்றார், உன்னடியின் கீழ் இருக்க என்றார்.
திருப்புகழ் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
ஆறுமுகம் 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 என்று போதே ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாடும் ஏறுமயில் வாகன குவாசரவணாயனது ஈசயனமான என்று மோதும் ஏழைகள் வியாகுலம் நிவேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஈறுபடு மாடை பொருள் மேனியவ வேலகனே நீலமயில் வாகவுமை தந்தவே. நீசர்கள் தம்மோடனது தீவினையெல்லாம் அழிய நீடுதனி வேல் விடும் மடங்கள் வேலா. சீறி வரும் மாதகுணன் ஆவியுனும் ஆனைமுக தேவ துணை வாசிகதிர் அண்ட கோலம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. ஆறுமுகம் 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 என்று போதி நாகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பரமே துணையதென்று நாளும் ஏறுமயில் வாகன குகாசரவணாயனது ஈசயனமான உணரென்று ஓதும் ஏழைகள் வியாகுலம் நிவேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் என் சொல்லாதோ. நீருபடு மாடை பொருள் நியவ வேலகனே நீலமயில் வாகவுமை தந்தவே. ஈசர்கள் தம்மோடனது தீவினையெல்லாம் அழிய நீடுதனி வேல்விடும் மடங்கள் வேலா. சீறி வரும் மாதகுணன் ஆவியுனும் ஆனைமுக தேவ துணை வாசிகதிர் அண்ட கோலம் சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் பரா முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே.
சைவ சமயத்தினுடைய